வணக்கம் நண்பர்களே, masters desk வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த T N P S C சீரீஸில் வந்து தமிழ் இலக்கணம் பற்றி இந்த வாரத்தில் வந்து பார்க்கலாம். தமிழ் இலக்கணத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னா வந்து பொருள் இலக்கணம், அதை வந்து சொல்லலாம். பொருள் இலக்கணத்தில் வந்து நிறைய கேள்விகள் வந்து T N P S C எக்ஸாம்ஸில் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ பொருள் இலக்கணம் குறித்த ஒரு அறிமுக வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ பொருள் இலக்கணம் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த தமிழில் வந்து மொத்தம் அஞ்சு விதமான இலக்கணங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. எழுத்து, சொல், யாப்பு, அணி, பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எழுத்து வந்து எழுத்துக்கு இலக்கணம் சொல்லுவது, சொல் வந்து ஒரு வார்த்தையை வந்து எப்படி உருவாக்கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இலக்கணம் அப்படின்னு சொல்லலாம். அணி வந்து ஒரு செயலை வந்து எவ்வளவு அழகாக எழுத முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, யாப்பு அப்படின்னா வந்து கட்டுதல் அப்படின்னு பொருள், அதாவது வந்து ஒரு செயலை வந்து எப்படி அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான இலக்கணம் வந்து யாப்பு இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பொருள் இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழுக்கே ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இலக்கணம்னா பொதுவாக என்னங்க, இலக்கணம் அப்படின்னா வந்து ஒரு வாய்பாடுன்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா. அதாவது வந்து இப்படி தான் இருக்கணும், இந்தந்த விஷயங்கள் வந்து இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வாழ்க்கைக்கு பொருள் சொல்கிற ஒரு இலக்கணம் வந்து பொருள் இலக்கணம். இது வந்து எந்த மொழியிலையும் கிடையாது, தமிழ் மொழிக்கே உள்ள ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா மனுஷன் எப்படி வாழணும் அப்படிங்கிறது கூட வந்து ஒரு இலக்கணம் சொன்ன ஒரு மொழி இருக்குது அப்படின்னா அது எவ்வளவு சிறப்புங்க. மற்ற மொழியில் வந்து இந்த மாதிரியான ஒரு சிறப்பு கிடையாது. தமிழில் வந்து இது ஒரு தனிப்பட்ட ஒரு பெரிய சிறப்பான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம் பொருள் இலக்கணம். இந்த பொருள் இலக்கணம் அப்படிங்கிறப்ப வந்து இதை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. வந்து அகம் புறம் அப்படின்னு வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அகம் அப்படின்னா வந்து நம்ம உள்ளம், அகம்ங்கிற வார்த்தைக்கு வந்து உள்ளம் அப்படின்னு கூட வந்து ஒரு பொருள் சொல்லலாம். அகம் அப்படிங்கிறது வந்து ஒரு தலைவன் தலைவிக்கிடையே உள்ள ஒரு காதல், ஒரு அன்பு, அந்த விஷயங்களை வந்து பேசுவது வந்து அகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அகத்திணை அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ அந்த அகம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து ஒரு இலக்கணம் வகுத்திருக்காங்க, அதுதான் வந்து அகத்திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புறத்திணை அப்படிங்கிறது வந்து கல்வி, செல்வம், கொடை, வீரம் இதை பற்றிலாம் படிக்கிறது வந்து புறத்திணை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ புறம் சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயங்கள் கல்வி, செல்வம், வீரம் இதை பற்றிலாம் வந்து அதுக்கு என்ன இலக்கணம், அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு இலக்கணம் வகுத்திருக்காங்க. அதுதான் வந்து புறத்திணை இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த அகத்திணை இலக்கணம் அப்படின்னு வந்து பார்க்குறப்ப வந்து அகத்திணை அப்படின்னா வந்து ஏழு வகையாக வந்து இந்த வந்து திணையை வந்து பிரிக்கிறாங்க. அதாவது வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்து வகை நிலங்கள் உங்களுக்கு தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அது இல்லாமல் வந்து கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு வந்து ஒரு ஏழு வகையாக வந்து இந்த இலக்கணத்தை வந்து பிரிக்கிறாங்க, அகத்திணை இலக்கணத்தை. ஸோ இந்த அகத்திணைகள் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த முதல் ஐந்து, அதாவது வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த முதல் ஐந்து திணைகள் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து அன்பின் ஐந்திணை அப்படிங்கிற பேரில் வந்து இதை வந்து சொல்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதெல்லாத்தையும் வந்து இந்த கைக்கிளை பெருந்திணை அப்படிங்கிறத வந்து அடிஷ்னலாக அதுக்கப்புறம் வந்து ஜாயிண்ட் ஆகிறது. ஸோ மொத்தம் வந்து ஏழு வகையான திணைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நினைவில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ள பொருட்கள், அதாவது வந்து இலக்கணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த இலக்கணத்துக்குள்ள பொருட்கள் வந்து என்ன அப்படின்னு பார்க்குறப்ப வந்து இந்த அகத்திணை பொருட்களை வந்து மூன்று விதமாக வந்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா வந்து முதற் பொருள், அடுத்து வந்து கருப்பொருள், அடுத்து வந்து உரிப்பொருள் அப்படின்னு வந்து மூன்று வகையாக வந்து பிரிக்கிறாங்க.
ஸோ முதற் பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிலமும் பொழுதும், அதாவது வந்து நம்ம எங்கே வாழ்கிறோம் அதோட கால சூழ்நிலைகள் என்ன, இதுதான் வந்து பேசிக் இல்லைங்களா? அதை தான் அவங்க சொல்கிறாங்க. முதற் பொருள் அப்படின்னா வந்து நிலமும் பொழுதும், நம்ம எங்கே வாழ்கிறோம் அதோட காலநிலை என்ன, இதுதான் வந்து முதற் பொருளுங்க. ஸோ நிலம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து வகை நிலங்கள் இருக்குது. குறிஞ்சி அப்படின்னா வந்து மலையும் மலை சார்ந்த இடமும், அதை வந்து குறிஞ்சி அப்படின்னு அழைக்கிறாங்க. அதே வந்து காடும் காடு சார்ந்த இடமும், இதை வந்து முல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வயலும் வயல் சார்ந்த இடமும் வந்து மருதம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் அப்படிங்கிறாங்க. பாலை அப்படின்னா வந்து நம்ம வந்து மணற்பாங்கான இடமும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அதுக்கு இலக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து முல்லையும் குறிஞ்சியும் கோடையில் தன் இயல்பு மாறுபட்டு விளங்கும் இடம் வந்து பாலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து குறிஞ்சினா என்ன, காடும் காடு சார்ந்த இடமும், முல்லை வந்து சாரி குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடமும், குறிஞ்சி வந்து காடும் காடு சார்ந்த இடமும். இந்த ரெண்டு இடமும் வந்து கோடையில் வந்து எப்படி இருக்கும்? வசந்தத்தில் வந்து இது வந்து நல்ல மலை, ஒரு மரம் செடி கொடிகள்லாம் வந்து படர்ந்து ஒரு பசுமையாக இருக்கும். வேற கோடை காலத்தில் வந்து இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து எல்லாமே வாடி போய் பாலைவனமாக தான் காட்சியளிக்கும். அதுதான் வந்து பாலை நிலம் அப்படின்னு அவங்க வகைப்படுத்துகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாலைவனம் இல்லை அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டோட நிலங்களை வந்து ஒன்று மலையும் மலை சார்ந்து இருக்கணும், அப்படி இல்லைன்னா காடும் காடு சார்ந்து இருக்கணும், அப்படி இல்லைன்னா வயலும் வயல் சார்ந்து இருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா கடலும் கடல் சார்ந்து இருக்கணும். இந்த நாலு வகை நிலங்கள் இருக்குது. இந்த நாலு வகை நிலங்கள் இல்லாமல் குறிஞ்சியும் முல்லையும் வந்து கோடையில் வந்து தன்னோட இயல்பு மாறி அது வாடி போய் இருக்கிறதுனால அந்த பிரதேசத்தை வந்து பாலை பிரதேசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஐந்து வகையான நிலங்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து காலம், காலம் பொழுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ காலநிலை தான் இல்லைங்களா. இந்த பொழுதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து சிறுபொழுது அப்படின்னு பிரிக்கிறாங்க, இன்னொன்று வந்து பெரும்பொழுது அப்படின்னு பிரிக்கிறாங்க. சிறுபொழுது அப்படின்னா என்னன்னா ஒரு நாளுக்குள்ளே நடக்கிற நிகழ்வுகளை வந்து சிறு சிறு பொழுதுகளாக வந்து பிரிச்சிருக்காங்க, அதை வந்து சிறுபொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. வேறஸ் ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்கிற அந்த விஷயங்களை வந்து பெரும்பொழுது அப்படின்னு வந்து பிரிக்கிறாங்க. ஸோ சிறுபொழுது அப்படின்னு எடுத்துட்டோம். சாரி, ஃபஸ்ட்டு வந்து பெரும்பொழுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். பெரும்பொழுது அப்படின்னா வந்து இதை வந்து ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. பெரும்பொழுது ஒரு வருஷத்தில் வந்து ஆறு வகையான பெரும்பொழுதுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ தமிழர்களோட வாழ்க்கையில் அன்னைக்கிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த காலநிலையை எடுத்துட்டிங்க அப்படின்னா வந்து இவங்க வந்து ஆறு காலநிலையாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து கார்காலம், அடுத்து வந்து குளிர்காலம், அடுத்து வந்து முன்பனிக்காலம், அதுக்கப்புறம் வந்து பின்பனிக்காலம், அதுக்கப்புறம் வந்து இளவேநீர் காலம், அதுக்கப்புறம் வந்து முதுவேநீர் காலம். இந்த மாதிரி வந்து ஆறு வகையான காலங்கள் இருக்குது அப்படின்னு பிரிக்கிறோம். நம்ம வந்து இப்போ வந்து அதை சுருக்கிட்டோம், கோடை காலம், மழைக்காலம், குளிர்காலம் அப்படின்னு சொல்லி சுருக்கிட்டோம். ஆனால் வந்து தமிழர்கள், பண்டைக்கால தமிழர்கள் வந்து இதை வந்து ஆறு வகையாக வந்து பிரித்து வச்சிருக்காங்க. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம் அப்படின்னு வந்து பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ இது எப்போ வரும், இந்த சீசன் வந்து எப்போ வரும் அப்படிங்கிறதுக்கும் அவங்க வந்து ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா இந்த கார்காலம் அப்படிங்கிறது வந்து ஆவணியிலிருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் தமிழ் மாதம் வந்து ஆவணி புரட்டாசி இந்த இரண்டு மாதங்களும் வந்து கார்காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கார்காலம் அப்படின்னா வந்து மழைக்காலம், ஆவணி புரட்டாசி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஐப்பசி கார்த்திகை இது வந்து குளிர்காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐப்பசியும் கார்த்திகையும் வந்து குளிர்காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து மார்கழி தை இது இரண்டும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முன்பனி காலம், அதாவது வந்து பனிக்காலத்தோட ஏர்லியர் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், முன்பனி காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாசி பங்குனி இது வந்து பின்பனி காலம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து மார்கழி மாதத்தில் பனி விழுக ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே வரும், தை மாதம் வரைக்கும் அதிகமாகிட்டே வரும். தை மாதத்துக்கு அப்புறம் வந்து மாசி பங்குனியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பனி வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து பின்பனி காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இளவேநீர் காலம் அப்படிங்கிறது வந்து சித்திரையும் வைகாசியும், அதாவது வந்து வெயில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா சித்திரையும் வைகாசியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து முதுவேநீர் காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு முதுமை அடைந்து அதுக்கப்புறம் குறைய ஆரம்பிக்கும். அந்த காலம் வந்து ஆனி ஆடி இது வந்து முதுவேநீர் காலம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. ஸோ இந்த பெரும்பொழுதுகள் அப்படின்னா வந்து மொத்தம் ஆறு பெரும்பொழுதுகள்: கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். ஆவணியிலிருந்து ஆரம்பிச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டு மாதம் ஒவ்வொரு காலத்துக்கும் வந்து இது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிறுபொழுது. சிறுபொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம என்ன சொல்லுவோம், காலை, மதியம், இரவு அப்படின்னு மூணு பகுதியாக பிரிச்சிடறோம். பண்டை காலத்தில் வந்து எப்படி பிரிச்சிருந்தாங்க அப்படின்னா வந்து ஆறு பகுதிகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒரு நாளை வந்து ஆறு பகுதிகளாக வந்து பிரித்து வச்சிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை அப்படின்னு சொல்லி வந்து ஒரு நாலு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. நம்ம காலை அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா வந்து காலையில் ஆறு மணியில் ஆரம்பித்து பத்து மணி வரைக்கும் உள்ள பீரியட் இருக்கு இல்லைங்களா, இதை தான் வந்து காலை அப்படின்னு சொல்லணும். நம்ம காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் உள்ள பீரியடு தான் வந்து காலை அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் உள்ள பீரியடை வந்து நண்பகல் அப்படின்னு வந்து பிரிக்கிறாங்க, நண்பகல் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள பீரியட் வந்து ஏற்பாடு அப்படிங்கிற பேரில் வந்து சொல்கிறாங்க. இந்த இந்த சொல் வந்து இப்போ வந்து வழக்கொழிஞ்சு போச்சு, நம்ம வந்து உபயோகத்தில் வச்சுக்கிறது இல்லை. ஸோ ஏற்பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு அழகான சொல். ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள பீரியடு வந்து ஏற்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் உள்ள அந்த பீரியடை வந்து மாலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும், இரவு பத்து மணி வரைக்கும் உள்ள அந்த அந்த பீரியடே வந்து மாலை அப்படிங்கிற பேரில் வந்து அழைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் உள்ள அந்த பகுதியை வந்து யாமம் அப்படிங்கிற பேரில் வந்து அழைக்கிறாங்க. நம்ம பொதுவாக நடுஜாமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, ஜாமம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். அதுக்கு வந்து யாமம் அப்படிங்கிறது தான் வந்து சரியான வார்த்தை. அதாவது இரவு பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் உள்ள பீரியட் வந்து யாமம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து வைகறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள அந்த பீரியட் வந்து வைகறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வைகரையில் துகிலெழு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ காலையில் ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள அந்த பீரியடு தான் வந்து வைகறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பெரும்பொழுதையும் ஆறாக பிரிக்கிறாங்க, சிறு பொழுதையும் ஆறாக பிரிக்கிறாங்க. ஸோ சிறுபொழுது அப்படிங்கிறது வந்து காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஏற்பாடு அப்படிங்கிற சொல் வந்து இப்போ வழக்கில் இல்லைன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. அந்த ஏற்பாடு வந்து பிரிச்சிங்க அப்படின்னா அதாவது அதாவது அந்த சொல் வந்து எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல் கூட்டல் பாடு அப்படிங்கிற அந்த வரிசையில் தான் வந்தது. எல் அப்படின்னா வந்து தமிழில் வந்து கதிரவன் அப்படின்னு அர்த்தம்ங்க. பாடு அப்படின்னா வந்து மறையிற நிறம். ஸோ அந்த கதிரவன் மறையிற நிறம் தான் வந்து எல்பாடு அப்படிங்கிற அந்த அழகான வார்த்தையாக ஏற்பாடு அப்படிங்கிற வார்த்தையாக வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திணையும் பொழுதும், அதாவது வந்து திணை, அதாவது வந்து ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு திணைக்கும் வந்து ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு பெரும்பொழுதும் ஒரு சிறு பொழுதும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குறிஞ்சி. குறிஞ்சி வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மலையும் மலை சார்ந்த இடமும். மலையும் மலை சார்ந்த இடமும்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதோட பெரும்பொழுது வந்து பொதுவாக வந்து குளிர்காலமும் முன்பனி காலமும் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. சிறுபொழுது அப்படின்னா யாமம். ஸோ குறிஞ்சி திணைக்கு உள்ள ஒரு பெரும்பொழுது வந்து குளிர்காலமும் முன்பனி காலமும், சிறுபொழுது வந்து யாமம். இது எல்லாமே வந்து அந்த நிலத்தோட தொடர்புடைய விஷயங்கள் அப்படிங்கிறத வந்து நினைவில் வச்சுக்கோங்க. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது வந்து உங்கள் நினைவில் வந்து தங்கிரும். இரண்டாவது வந்து முல்லை. முல்லையோட பெரும்பொழுது வந்து கார்காலம், சிறுபொழுது வந்து மழை. ஸோ முல்லை வந்து பார்த்தீங்க காடும் காடு சார்ந்த இடமும். ஸோ அதோட பெரும்பொழுது கார்காலம், மழை அதிகமாக இருக்கும். சிறுபொழுது வந்து மாலை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மருத நிலம். மருத நிலத்துக்கு வந்து பெரும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆறு பொழுதும் வந்து பெரும்பொழுது, சிறுபொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வைகறை. ஸோ மருதம் மருத நிலம்ங்கிறது உங்களுக்கு தெரியும், வயலும் வயல் சார்ந்த இடமும். ஸோ அந்த வயலும் வயல் சார்ந்த இடத்துக்கும் ஆறு பொழுதுகளும் வந்து பெரும்பொழுதுகளாக வந்து பாடப்படும். வேற சிறுபொழுது அப்படின்னா வந்து அந்த வைகறை காலம்தான் வந்து இதோட சிறுபொழுது. அதுக்கப்புறம் நெய்தல் அப்படிங்கிறப்ப வந்து இதோட பெரும்பொழுது வந்து ஆறு பொழுதுகளும், சிறுபொழுது அப்படின்னா வந்து ஏற்பாடு அப்படிங்கிறது தான் வந்து இதோட சிறுபொழுது. பாலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெரும்பொழுது வந்து இளவேனில், முதுவேனில், பின்பனி, இந்த மூன்று காலங்களும் வந்து பாலை நிலத்தில் வந்து வருங்க. இளவேனில், முதுவேனில், பின்பனி, இது எல்லாமே. ஸோ பாலை நிலம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த பெரும்பொழுது அப்படின்னு நீங்கள் பார்க்குறப்ப இது ரெண்டையும் வந்து கோயின்சைட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இளவேனில், பாலை நிலத்தில் இளவேனில், முதுவேனில், பின்பனி, இது மூணும் அதிகமாக இருக்கும். ஸோ சிறுபொழுது அப்படின்னா வந்து நண்பகல் அப்படிங்கிறதான் வந்து பாலை நிலத்துக்குள்ள வந்து சிறுபொழுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து கருப்பொருள். கருப்பொருள் அப்படின்னா வந்து கேட்டிங்க என்னென்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து அந்த நிலத்தோட தெய்வம் என்ன, மக்கள் என்ன, அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் என்ன, விலங்கு என்ன, அதோட பூ, அந்த அங்கே வந்து என்ன வகையான பூ இருக்கும், இது எல்லாமே வந்து இதோட கருப்பொருட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கருப்பொருட்களுக்கு வந்து ஒரு பெரிய டேபிள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து ஒவ்வொரு இந்த அஞ்சு நிலத்திற்கும் வந்து எந்தெந்த வகையான தெய்வங்கள் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வந்து குறிஞ்சி நிலத்திற்கு வந்து முருகன் அப்படிங்கிறத வந்து நினைவு வச்சுக்கணும். முல்லை நிலத்திற்கு வந்து திருமால். இது எல்லாமே அந்த நிலத்தோட நீங்கள் தொடர்பு படுத்தி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குறிஞ்சி அப்படின்னா வந்து மலையும் மலை சார்ந்த இடமும். ஸோ மலைவாழ் மக்களில் வந்து ஒரு முக்கியமான ஆளாக இருந்தவர் தான் வந்து முருகன். ஸோ அவர் தான் வந்து அவங்க வந்து தெய்வம் வந்து வணங்குறாங்க. அடுத்து வந்து முல்லை நிலத்திற்கு வந்து திருமால், மருத நிலம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும், அதற்கு வந்து இந்திரன் வந்து ஒரு தெய்வம்ங்க. அடுத்து நெய்தல் நிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வருணன், பாலை நிலத்துக்கு வந்து கொற்றவை. ஸோ இந்த மாதிரியா வந்து இங்கே வாழ்கிற மக்களுக்கான தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தெய்வமும் வந்து வகைப்படுத்திருக்காங்க. இந்த டேபிள் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா? இந்த டேபிள் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு இதற்கும் வந்து என்னென்ன விதமான யாழ் இருக்குது, பண்ணு இருக்குது, தொழில் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து நீங்கள் வந்து நினைவில் வச்சுக்கலாம். அடுத்து உரிப்பொருள் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து அந்த நிலத்திற்குள்ள உரிப்பொருள் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு வந்து குறிஞ்சி வந்து புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லை வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலை வந்து பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படிங்கிறது நினைவில் வச்சுக்கோங்க. இது என்ன உரிப்பொருள் அப்படின்னா வந்து இப்போ ஒரு குறிஞ்சித்திணை பாடுறாங்க அப்படின்னா அதில் வந்து என்ன கான்செப்ட் வச்சு பாடணும் அப்படிங்கிறதான் வந்து பொருளுங்க. ஸோ பொதுவாக வந்து இது எப்படின்னு வச்சிங்களா, புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் தலைவனும் தலைவியும் வந்து காதலில் வந்து ஒன்று சேர்றாங்க, இதுதான் வந்து குறிஞ்சித்திணைங்க. ஸோ ஒரு ரெண்டு தலைவனும் தலைவியும் வந்து ஒன்று சேர்ந்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து தலைவி வந்து தலைவர் வந்து இருக்க சொல்கிறா அப்படிங்கிறது நினைவில் வச்சுக்கோங்க. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், இது வந்து முல்லைங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை தலைவன் வந்து நான் தொழிலுக்காக வந்து கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால வந்து தலைவி வந்து கோச்சுக்கிறாங்க. இது வந்து ஊடல், ஊடலும் ஊடல் நிமித்தமும், இது வந்து மூன்றாவது திணைங்க. அடுத்து நாலாவது வந்து வேற வழி இல்லை போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு தலைவன் கிளம்புறாரு. இது வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க. இது வந்து நெய்தல் திணை. அடுத்தது அஞ்சாவது வந்து ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சிடறாங்க. தலைவன் வந்து தொழிலுக்காக வந்து வெளியில போயிடுறாரு, தலைவியை பிரிஞ்சு போயிடுறாரு. ஸோ பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், இது வந்து பாலை திணை அப்படிங்கிறத நினைவு வச்சுக்கோங்க. ஸோ இந்த வரிசையை நினைவு வச்சுக்கோங்க. இந்த குறிஞ்சி முல்லை மருதம் பாலை நெ சாரி நெய்தல் பாலை அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை வந்து உங்களால் வந்து ஈஸியாக வந்து நினைவில் வச்சுக்க முடியும். இது வந்து உரிப்பொருளுங்க. ஸோ இதுதான் வந்து அகத்திணை. அடுத்து வந்து புறத்திணை அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா வந்து புறத்திணை வந்து மொத்தம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே பன்னிரெண்டு வகையான திணைகள் வந்து சொல்லுவாங்க. புறத்திணைகள் வந்து பன்னிரெண்டு வகையான திணைகள் சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்தில் பொதுவாக வந்து நம்ம மக்கள் வாழ்கிறப்ப வந்து இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா வந்து ஒரு சிறு சிறு குழுவாக வந்து சேர்ந்து வாழ்வாங்க. இவங்களோட சொத்துக்கள் என்ன அப்படின்னா வந்து நம்ம நம்மளை மாதிரி இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி பணம், காசு, தங்க நகை இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து அவங்களோட சொத்து கிடையாதுங்க. அவங்களோட சொத்து அப்படின்னா அவங்களோட ஆணிரைகள் தான் அவங்களோட சொத்து. ஆணிரைனா வந்து பசு கூட்டம்ங்க. ஆ அப்படின்னா வந்து பசு. ஸோ அந்த பசு கூட்டம் தான் வந்து அவங்களோட சொத்து. ஒரு பெரிய சொத்து. ஒரு குழுவுக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பசுக்கள் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க தான் வந்து பெரிய செல்வந்தர்கள். அவங்க வந்து குழுக்குழா, இப்போ எப்படி நம்ம வந்து குடும்பமாக இருக்குமோ அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து சிறு சிறு குழுக்களாக வந்து சேர்ந்து வாழ்ந்தார்கள். ஸோ அவங்களோட சொத்து அப்படிங்கிறது வந்து ஆணிரைகள் தான் வந்து அவங்களோட சொத்துங்க. ஸோ இன் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஒரு ஒரு குழுவிலிருந்து இன்னொரு குழுவில் வந்து ஆணிரைகளை வந்து கவர்ந்து போவாங்க. இந்த குழுவிட்டிருந்து அந்த குழு வந்து ஆணிரைகளை வந்து திருடிட்டு போவாங்க. இதுதான் வந்து முதல்ல நடக்கிற ஒரு விஷயம். ஸோ அப்படி அவங்க திருடிட்டு போகிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து வெச்சி பூ சூடி வருவார்கள். வெச்சி அப்படிங்கிற ஒரு வகையான பூவை சூடிட்டு இந்த பகை நாட்டோட, இப்போ வந்து ஒரு நாடு வந்து இன்னொரு நாடு மேலே படையெடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன சிம்பிள் காட்டுவாங்க அப்படின்னா வந்து பகை நாட்டில் உள்ள ஆணிரைகளை வந்து கவர்ந்து போவாங்க. உன்னோட சொத்தை நான் திருடிட்டு போயிட்டேன், முடிஞ்சா நீ பார்த்துக்கடா அப்படிங்கிற மாதிரி அவனோட ஈகோவை டச் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி அவங்க போகிறப்ப என்னன்னா வந்து வெச்சி பூ சூடி போவாங்க. ஸோ இதுதான் வந்து வெச்சித்திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ புறத்திணைகளில் வந்து முதல் திணை அப்படிங்கிறது வந்து வெச்சித்திணை. ஸோ வெச்சி பூ சூடி பகை நாட்டின் ஆணிரைகளை கவர்ந்து வருதல் வந்து வெச்சித்திணை.
ஸோ இவன் வந்து ஒரு சேலஞ்ச் கொடுத்துட்டு போயிட்டான். எப்பா நான் உன்னோட பசுவெல்லாம் தூக்கிட்டு போயிட்டேன், என்னால் முடிஞ்சதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் கொடுத்து போயிட்டான். ஸோ இவங்க ஃபர்தராக அந்த நாடு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து கரந்தை அப்படிங்கிற பூவை சூடிட்டு போய் அவங்க திருடிட்டு போன அந்த பசு கூட்டத்தை வந்து மீட்டுட்டு வருவாங்க. இது வந்து கரந்தை திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீ கொடுத்த சேலஞ்சை நான் ஏற்றுக்கிட்டேன், என்னோட பசுவை நீ எப்பரா தூக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க போய் திரும்ப தூக்கிட்டு வராங்க. இது வந்து கரந்தை திணை. மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வஞ்சித்திணை. வஞ்சித்திணை அப்படின்னா என்னென்னா மண்ணாசை காரணமாக வந்து பகை நாட்டை வந்து கைப்பற்றுவதற்காக வஞ்சி பூசூடி போருக்கு போகிறது. எனக்கு அந்த நாட்டை பிடிக்கணும், அதுதான் வந்து பெரிய மோட்டோ, பெரிய வேறு விஷயம்லாம் கிடையாது. அந்த நாடை வந்து பிடிச்சு நான் என்னோட நாட்டோட இணைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டோவோட வஞ்சி பூசூடி போருக்கு போவாங்க. இது வந்து வஞ்சித்திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட், ஓகே, வஞ்சித்திணை வஞ்சி பூ சூடி நீங்கள் வந்துட்டீங்க, அப்போ நான் உங்களை அப்போஸ் பண்ணி நான் ஃபைட் பண்ணி ஆகணும் இல்லையா? அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து காஞ்சி அப்படிங்கிற வகையான பூ, அந்த காஞ்சி அப்படிங்கிற ஒரு பூவை சூடி காஞ்சி பூ சூடி எதிர்த்து போரிடுவாங்க. நம்மளை வந்து யார் போருக்கு வந்து வந்திருக்காங்களோ அவங்கள எதிர்த்து போரிடுதல் வந்து காஞ்சி பூ சூடி போரிடுதல். இதை வந்து காஞ்சி திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து அஞ்சாவது ஒரு முக்கியமான திணை நொச்சி திணை. அதாவது வந்து பகைவர்கள் வந்து அந்த நாட்டோட கோட்டையை வந்து சுற்றி நிற்கிறாங்க, அந்த கோட்டையை வந்து முற்று முற்றுகையிட்டுறாங்க. அப்போ முற்றுகையிறப்ப வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளேருந்து ஃபைட் பண்ணுவாங்க, அந்த கோட்டைக்குள்ளேருந்து ஃபைட் பண்ணுவாங்க. அப்படி அவங்க ஃபைட் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து நொச்சி பூசூடி போரிடுவார்கள். ஸோ நொச்சி பூசூடி போரிட்டு இந்த மதிலை காத்து, அந்த நாட்டோட மதிலை, கோட்டை மதிலை காப்பாற்றுவது, இதுதான் வந்து நொச்சி திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்த திணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உளினை திணை. உளினை திணை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து உளினை அப்படிங்கிற அந்த பூவை சூடிட்டு மாற்றரசன் கோட்டைக்குள் புகுந்து அவங்களோட மதிலை வந்து சுற்றி வளைப்பது வந்து உளினை திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உள்ளுக்கு அடுத்த நாட்டோட கோட்டைக்குள்ள போய் அவங்களோட மதிலை வந்து சுற்றி வளைக்கிறது வந்து உளினை திணை அப்படிங்கிற நிலையை வச்சுக்கோங்க. அடுத்தது ஏழாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தும்பை திணை. தும்பை திணை அப்படின்னா என்னன்னா ஃபைட் பண்ணி ஜெயிக்கிறது மட்டும்தான் ஒரே குறிக்கோள் அப்படிங்கிற ஒரு முடிவோட, டூ ஆர் டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு முடிவோட தும்பை பூ சூடி எதிர்த்து போரிடுதல் வந்து தும்பை திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வந்து வாகை திணை. ஃபைட்லாம் முடிஞ்சிருச்சு, ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து வாகை பூ சூடி மகிழ்வார்கள். வாகை நான் வந்து வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு சிம்பாலிக்காக காமிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா வாகை அப்படிங்கிற பூ சூடி அந்த மகிழ்வது, அது வந்து வாகை திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வந்து வாகை பூ சூடி மகிழ்வது வந்து வாகை திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்த திணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாடான் திணை. பாடான் திணை அப்படின்னா என்னது, இது இதுக்கான இலக்கணம் என்ன சொல்றாங்கன்னா பாடுவதற்கு தகுதியுடைய ஒருவனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கொடை இதை பற்றி பாடுவது வந்து பாடாந்திணை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, ஒரு தலைவனோட ஒரு பெருமையை பற்றி பாடுற ஒரு ஒரு வகையான திணை தான் வந்து பாடான் திணை அப்படிங்கிறத நிலையை வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொதுவியல் துணை. பொது பொதுவியல் திணை அப்படின்னா வந்து இப்போ வெச்சியிலேருந்து பாடான் வரைக்கும் ஒரு ஒன்பது திணைகள் பார்த்தோம் இல்லைங்களா, இதுலலாம் என்னென்ன விஷயங்கள் கவர் ஆகாதோ அதை பற்றி பாடுறது வந்து பொதுவியல் திணை அப்படின்னு வந்து வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க, எந்த விஷயமும் வந்து மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு இலக்கணம் வகுத்திருக்காங்க. ஸோ நம்ம அவங்களோட வாழ்க்கையில் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்கும், இவங்க வந்து பசு வச்சுருப்பாங்க, அந்த பசுவை யாரோ கவர்ந்துட்டு போவாங்க, அதுக்கப்புறம் இவங்க போய் அதை மீட்டுட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து எதிரி நாட்டு வீரன் வந்து படையெடுத்து வருவான், இவங்க வந்து அப்போஸ் பண்ணி போரிடுவாங்க, கோட்டையை மது முற்றுகையிடுவாங்க, அந்த கோட்டைக்குள்ளே புகுவாங்க, அதுக்கப்புறம் ஜெயிப்பாங்க, ஜெயிச்சதுக்கப்புறமா அவனோட வீரத்தை பற்றிலாம் வந்து பாடுவாங்க. ஸோ இப்படி எல்லா விஷயங்களை பற்றியும் யோசித்தவங்க ஒருவேளை இதில் ஏதாவது மிஸ் ஆகியிருந்தால் அதை வந்து எந்த வகையில் கொண்டு போய் வைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறது யோசிச்சதன் விளைவாக தான் அந்த பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லி வந்து ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒன்பது வகையான திணைகளில் எந்த விஷயத்தை சொல்லாமல் வேற விஷயத்தை பற்றி பேசுகிறோமோ அது எல்லாமே வந்து இந்த கேரக்டரில் வந்துருங்க, பொதுவியல் திணை அப்படிங்கிற கேரக்டரில் வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கைக்கிளை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. கைக்கிளை அப்படின்னா என்னன்னா ஒருதலை காமம், இதுதான் வந்து கைக்கிளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஒருதலை காமம், அதாவது ஒருத்தர் மேலே ஒருத்தர் மட்டும் வச்சிருக்கிற ஒரு ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஒருதலை காதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒருதலை காமம், இதுதான் வந்து கைக்கிளை திணை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆண்பால் பெண்பால் அப்படின்னு வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிப்பாங்க. இது வந்து பதினோராவது வகை திணைங்க. அடுத்து பனிரெண்டாவது வகை திணை வந்து பெருந்திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெருந்திணை அப்படின்னா வந்து பொருந்தா காமம், அதாவது பொருந்தாத வகையில் காமம் கொள்வது, இது வந்து பெருந்திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் ஆண்பால் பெண்பால் அப்படின்னு வந்து ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. ஸோ இவ்வளோதாங்க பொருள் இலக்கணம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க, அகத்திணை புறத்திணை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இதோட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.